வணக்கம். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு ஞானப்பிரகாசம். 21/9/19 நம்ம இப்போது தும்பலப்பட்டியில் திரு கனகராஜ் அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். சரியா? இந்த இடத்துல வாழை பார்க்குறீங்க. வாழையினுடைய பதிவு இது. ஒரு ஏக்கர் இருக்கு மகனே.
சரியா ஒரு
ஒரு ஏக்கர் வந்து வாழை போட்டிருக்கோம். வாழைக்கு ஒரு மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு இதிலேயே எலுமிச்சை, பக்கத்தில் எலுமிச்சை, மாதுளை, கொய்யா எல்லாமும் பயிர் வச்சுருக்குறோம். சரியா? இந்த மாதுளை வந்து பல்வேறு நிலைகளில் நட்டிருக்கு. எல்லாம் வாழை வந்து ஒரே நாளில் நடலை. ஒரு 2 மாதம் இடைவெளி இருக்குமா?
5 மாதம் இடைவெளி.
5 மாதம் இடைவெளியில் ஒவ்வொரு மாதமும் இடைவெளியை வச்சு, ஏன்னா இது வந்து ஒரே நேரத்தில் வெட்டுக்கு வரக்கூடாது, எல்லா ரகமும் இருக்கணும்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை ரகம் இருக்குது வாழை?
அதான் ஒரு ஒரு மாதம் 20 30 அந்த மாதிரி
இதில் 10 ரகம் வாழை இருக்குது.
10 ரகம் இருக்குங்க.
5 மாதம் இடைவெளியில் தொடர்ந்து நட்டிருக்கோம். சரியா? அதே மாதிரி அறுவடை வரும். கூடுமான வரையில் இது வந்து மக்களுக்கு நேரடியாக நுகர்வுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வாழை பராமரிப்பு முறையை வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம். 15 அடி, 15 அடி தானே இடைவெளி.
15
15 அடி இடைவெளியில் குழி வந்து எவ்வளோ குழி எடுத்தோம்? 1க்கு 1.5, 1க்கு 1 1.5 குழி எடுத்தோம்.
ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுங்க.
எடுத்து வாழை வச்சு ஆரம்ப காலத்தில் வந்து வாழை ஓரமாக தண்ணி விட்டுருந்தோம். மறுபடி கொஞ்சம் பயிர் வளர்ந்த பிறகு வாழையினுடைய கிழங்கு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காகவும் எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் பக்கத்தில் ஒரு 2-2.5 அடி தள்ளி ஒரு 1க்கு ஒரு 2 அந்த கிழங்கை விட ஆழமான குழி ஒன்று போட்டு எடுத்து அந்த குழியில் நீர் விட சொன்னோம். அந்த முறையில் தான் வந்து எப்போவுமே வாழை கிழங்கு ஓரமாக தண்ணி நிற்கவே கூடாது. சரியா? வாழை கிழங்குலேருந்து ஓடுகின்ற கிளைவேர்கள் மட்டுமே எடுத்துக்கிற அளவுக்காக தான் தண்ணி வைக்கணும். அப்படி பாய்ச்சுற முறை தான் சரி. ஏன்னா கிழங்குனுடைய ஆரோக்கியம் வந்து நல்ல உலர்வான தரையில் கிழங்கு இருக்கணும், வாழைக்கிழங்கு. அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஓடுற கிளைவேர்கள் தான் போய் வந்து தண்ணீர் எடுக்கணும். சரியா? இந்த இடம் வந்து உங்களுக்கு புரியணும். அதே மாதிரி இந்த இடைவெளி 15 அடி இடைவெளி நீங்கள் மெயின் வந்து நிர்வாகம் பண்ணிவிட்டு 15 அடி இடைவெளியில் வாழை வைக்கும்போது ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு இந்த இடத்துலையே வாழை இருக்கலாம். ஏன்னா நிறைய இடைவெளி இருக்கும் பொதுவாக வாழைக்கு வாழை. அதனால் நீங்கள் அடுத்தடுத்து வாழையை திருப்பி திருப்பி எல்லோரும் பார்த்தீங்கன்னா 800 வாழை 900 வாழை பதிக்கும்போது என்ன பண்ணால் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாழையிலேருந்து 2 வாழை 3 வாழை கிளம்பிடும். பக்கத்தில் பயிர்க்கன்று உங்களுக்கு அங்கே இடைவெளியே இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக வாழை ஆயிரும். வாழை ஒன்றோடு ஒன்று இடிச்சிட்டு நிற்கும். நோய் வந்தாலோ நீர் பாசனமோ எதுவுமே கிடைக்காது. இதில் வந்து மிகப்பெரிய அளவில் நிறைய மண் கண்டம் கிடைக்கும், நிறைய வெளிச்சம் இருக்கும், நல்லா காற்றோட்டம் இருக்கும், எல்லாமே நிறைய கிடைக்கும் இதில். அதனால் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு இந்த வாழையை வந்து நம்ம வந்து மாற்றாமலே வச்சுக்க முடியும். அப்போ விவசாயிக்கு வந்து பயிர் வைக்கிற வேலை குறைஞ்சி அடுத்தடுத்து அறுவடை வரும். முதல் ஆண்டு மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கழித்து வாழை வரும் இல்லையா? 10 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து இடையிலேயே பயிர் கன்று வந்துடும் இல்லையா? அப்போ அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஒரு ஆண்டுக்கு 2 தார் கூட நம்ம வெட்டுவோம். 2 காம்பு கூட வெட்டுற அளவுக்கு அந்த பயிர் பராமரிப்பு முறைகளெல்லாம் கொண்டு வரலாம். அதனால் இதை வந்து நம்ம ஏன்னா ஒரே நேரத்தில் 800 வாழை 900 வாழை ஒரு ஏக்கரில் புதைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் வெட்டுக்கு வரும். அப்போ விவசாயி என்ன செய்வாங்க, வியாபாரியை சார்ந்து தான் வாழுற மாதிரி வந்துடும் ஒரு சூழ்நிலை. ஏன்னா 900 வாழை எடுத்துகிட்டு போய் இவங்களால் விற்க முடியாது. அதுவே ஆண்டு முழுவதும் வெட்டுக்கு வர்றது மாதிரி பயிர் வச்சோம்னா நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் வாழையாகவே இருக்கும். அக்கம் பக்கத்துலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் சுலபமான முறையில் அதை விற்றுறவும் முடியும். சரியா? நண்பர்களிடத்தையோ அல்லது நேரடியாக நுகர்வோருக்கோ நம்ம வந்து விற்றுற முடியும். அதனால் அந்த அடிப்படையில் எல்லா ரக வாழையும் தேர்ந்தெடுத்துருக்குறோம், எல்லா ரக வாழையும் பயிர் வச்சுருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு 6-7 ரகமான வாழை வந்து இதில் இருக்குது. 5 மாதம் இடைவெளியில் நட்டுருக்குறோம்.
10 ரகம்.
வந்து இப்போது எவ்வளோ நாளாவது வச்சு மொத்தம்
மொத்தம் 6 மாதம் ஆகுதுங்க.
6 மாதம் ஆகுது. ஒரு ஏக்கரு, ஒரு ஏக்கரில் மொத்தம் எவ்வளோ வச்சுருக்குறோம்?
ஒரு மாதம் ஒரு ஏக்கருங்க. 200 வாழை இருக்குது. 200 வாழை இருக்குங்க.
ஒரு ஏக்கரில் மொத்தம் 200 வாழை தான் இதில் வந்து வந்திருக்குது. சரியா? ஒரு ஏக்கரில் 200 வாழை தான் இந்த 15 அடி இடைவெளியில் வைக்கும்போது வந்திருக்குது. தொடர்ந்து இந்த பதிவுகளை வந்து நம்ம அடுத்தடுத்து சந்திப்போம். சரியா? நன்றி, வணக்கம். குழி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி 22/4/2024. நம்ம இப்போது தொப்பம்பட்டி பக்கத்தில் தும்பலப்பட்டி திரு கனகராஜ் அவங்களுடைய வாழை தோட்டத்தில் இருக்கோம். இங்கே வாழை பயிர் வச்சு 4 ஆண்டு முடிஞ்சு 5வது ஆண்டு துவங்குது. சரிங்களா? 200 வாழை ஒரு ஏக்கரில் வச்சுது. இதை பார்க்குறீங்க. வாழை வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் ஒரு 2 ஆண்டு நம்ம சொன்னது மாதிரி வெப்பாத்தி குழி எடுத்தார். அதுக்கப்புறம் வெப்பாத்தி குழி எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டார். ஏன்னா அவரால் முடியல. அதிலேருந்து தொடர்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறார். 4வது ஆண்டு, ஒரு 1.5 ஆண்டுக்கு பிறகு தொடர்ந்து வாழை வெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயுமே இதில் நீங்கள் முட்டு மரமே பார்த்துருக்கக்கூடாது. இந்த வாழைக்கு முட்டு வலி செலவு, இந்த வாழை தார் போட்டுன்னா முட்டு மரம்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க பாருங்கள். அது இல்லவே இல்லை. ஆனால் வாழை தொடர்ந்து 4 ஆண்டுகள் முடிந்து 5வது ஆண்டுகளாக வருது. சரியா? வெட்டுக்கு வருது. தொடர்ந்து ஆண்டு முழுவதும் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டு பூரா தார் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை பாருங்கள், வாழை தாரெலாம் நல்லா செழிப்பாக இருக்குது. இன்னமும் கூட இந்த வாழை தாரெலாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரஸ்தாலி. சரியா? ரஸ்தாலி இங்கே பாருங்கள். இது வந்து கதலின்னு ஒரு ரகம். இது இந்த கன்னியாகுமரி பக்கம் இருக்குது. இப்போ தான் தார் வந்துட்டுருக்கு. ஒரே இடத்துல பாருங்கள் 3 தார் இருக்குது பாருங்கள். 1, இது 2, 1, 2, பக்கத்தில் பாருங்கள் உள்ளுக்கா ஒரு 3, 3, இங்கே 3 தார் இருக்குது. ஏற்கனவே நிறைய போட்டு வெட்டி இருக்கிறாரு. சரியா? அடுத்தது பெரும்பாலும் அந்த மாதிரி இதோ தார் போடுற நிலையில் மரங்கள் இருக்குது.
இந்த வாழையில் மொத்தம் 200 வாழை தொடர்ந்து வாழை வெட்டிக்கிட்டே இருக்குது. ஆண்டு முழுவதும் வாழை வெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எந்த வேலையும் இல்லை. அது சருவு கூட அறுத்து விடல பாருங்கள். இந்த மரங்களில் படர்ந்துருக்கிற கொடியை கூட பிடுங்கி விடலிங்க. எந்த வேலையும் செய்யலை. இப்போ 4-5 மாதங்களாக ஸ்ப்ரிங்க்லர் இதை பாருங்கள், எவ்வளோ கொடி படர்ந்துருக்கு பாருங்கள். அதை கூட வெட்டுறதில்ல, எந்த வேலையும் செய்யறதில்ல. நடவு அடுத்தது அறுவடைன்னு சொன்னீங்க, அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்கிறாரு. கேட்டால் பூவை கூட ஒடிக்கல பாருங்கள், எவ்வளோ நீட்டு இருக்கு பாருங்கள். சரியா? அதாவது வேலையே செய்யாத வேளாண்மை அப்படின்னு சொன்னால் அதுதான். அதே மாதிரி மிகப்பெரிய தாறு இருக்குது, மிக சிறிய தாரும் வந்திருக்கு. அதை பற்றி கவலையே படல அவர். இங்கே பாருங்கள், எவ்வளோ சின்னோண்டாக இருக்குது பாருங்கள் இந்த தாறு. அதுக்கும் பக்கத்தில் பாருங்கள், எவ்வளோ தெறிப்பாக எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். சரியா? இங்கே பாருங்கள், நல்ல செழிப்பாக வந்திருக்கு. இன்னும் பெரிய காய்களாக வரும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், ரஸ்தாலி. இதை பாருங்கள். சரியா? ஏதோ ஒன்று ரெண்டு கட்டை மேலே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே அதை பாருங்கள், நல்ல செழிப்பான காய். இது வந்து கதலிங்கிற ரகம். என்ன சொல்ல வரேன்னா, இரண்டாம் ஆண்டோட வெப்பாத்தி குழியை முடிச்சிட்டாரு. 200 வாழைக்கு எத்தனை குழி தோண்ட வேண்டியிருக்குங்க? 4 வாழைக்கு ஒரு குழின்னா 50 குழி தான் தோண்ட வேண்டியிருக்கும். கோடையில் தரைப்பகுதியை குளிர்ச்சி அடைய செய்யறது, வேர் பகுதி வெப்பம் தாக்காமல் செய்கிற வேலை வந்து வெப்பாத்தி குழியோட வேலை. அதே சமயம் பூமியை நல்லா உலர்வாக வச்சு அங்கே பூச்சி புழுக்கள் இல்லாமல் அங்கே வந்து பாதுகாப்பான சூழலை உருவாக்குற வேலையும் வெப்பாத்தி குழியோட வேலை. சரியா? அப்படி செஞ்சாதான் அடுத்த ஆண்டு பூச்சி புழு இல்லாத சூழல் உருவாகும். நிறைய மழை நீரை பூமி உள்ளே வாங்கும். கிழங்கு பகுதிக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். வாழை காலங்காலத்துக்கு செழிப்பாக வளரும். நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிகிட்டே இருக்கோம் அதை. சரியா? ஆனால் இந்த புரிதல் இல்லாமல் இருந்தால் 4 ஆண்டு வெட்டியிருக்கிறாரு, இன்னும் வெட்டுவார். ஆனால் வெகு சீக்கிரத்தில் இந்த வாழை அழிந்து போகின்ற சூழல் உருவாகலாம். ஒரு வாழை போட்டால் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் வெட்டினா எவ்வளோ சுகமாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த வாழை சின்னதாக போக ஆரம்பிச்சிட்டு இந்த இடத்துல பாக்கி இந்த மரத்தெல்லாம் தார் வெட்டியிருக்கிறாரு. அந்த மரத்தை கூட தள்ளி விடலை. இதே இடத்துல போட்ட வாழையில் இதை பாருங்கள், அடுத்த தார் இன்னொரு தார் நல்ல செழிப்பாகவும் பெருசாகவும் வந்திருக்குது. இந்த இடத்துல இப்போதைக்கு இந்த ஒரு மரத்தில் இருக்கிற இடத்துல 3 தார் இருக்குது. அதை பாருங்கள், அந்த பக்கத்தில் ஒரு தார் வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இதோ வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது தார் வரத்துக்கு தயாராக இருக்குது. இதை பாருங்கள், ஒரு தார் நல்ல செழிப்பான காய். சரியா? இதனால் நம்ம இது பாருங்கள், நெடுக்கிலும் தார் கிட்டத்தட்ட எல்லா குத்துகள்லையும் தார் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த அடிப்படை புரிஞ்சுக்கணும். இதோட ஆண்டு வருமானம் என்னங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். அவரே கேட்டு அவரே பேச வச்சு அவரே பேசி ஆடியோ போட சொல்கிறேன். அவருக்கு தோட்டத்தில் தற்போது இல்லை.
அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான தகவல் வந்து இதில் வந்து 11 ரகம் இருக்குது. ஒரு வாழை கன்று 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஒரு வாழைக்கன்றை பேத்து எடுக்கிறதுக்கு 25 ரூபா செலவாகும். இதை பாருங்கள், ஒரு தார் கீழே சாஞ்சிருக்கு பாருங்கள். முட்டு மரம் இல்லை, கிழங்கூட கீழே சாஞ்சிருக்கு. ஒரு வாழைக்கன்று மொத்தம் 50 ரூபாய்க்கு கொள்ளையில் தயாரிக்க முடியும், பேத்து எடுத்து கொடுக்க முடியும். நீங்கள் எத்தனை கன்றுகள் வேணுமோ அத்தனை கன்றுகளுக்கு 50 ரூபா தர தயாராகணும். பேத்து எடுக்கிறதுக்கும் அப்புறம் அந்த வாழைக்கான விலையும் வாழைக்கன்றுக்கான விலையும் 11 ரகம் ஒரே இடத்துலையே கிடைக்கும். சரியா? அவர் ஊரில் இருக்கும்போது கேளுங்க. அவருடைய வாட்ஸ்அப் என்ன பதிவிடுறேன். பார்சல் செலவு உங்களுது. இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுற பார்சல் அனுப்பணும்னா பார்சல் செலவு உங்களுது. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஒரு 25 ரூபா ஒரு வாழைக்கட்டைக்குங்கிறதும் அதை பேத்து சுத்தமாக பாதுகாப்பான முறையில் கொடுக்கறதுக்கு 25 ரூபாங்கிறதும் ஒரு சாதாரண கூலி தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? வேணுங்கிறவங்க குழுவில் பதிவேற்றம் பண்ணுங்கள். குழுவிலேருந்து அவருக்கு செய்தி போகும். குழு அவர் பார்த்துட்ருப்பார். தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு குழுவிலேயோ விளைபொருள் விற்பனை குழுவையோ வாழை கன்று தேவை அப்படிங்கிறவங்க தும்பலப்பட்டி கனகராஜ் அவர்களுக்குன்னு போட்டு பதிவு போடுங்க. வேணுங்கிற வாழைக்கன்றுகள் உங்களுக்கு பார்சலில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வரும். 50 ரூபாங்கிறது உழைப்புக்கான கூலி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த 11 ரகத்தை அவர் இங்கே கொண்டு வந்து சேர்க்க எவ்வளோ பாடுபட்டார் அப்படிங்கிறது நாங்கள் எல்லோரும் பார்த்துருக்கோம். இந்த கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்கள், பாலைவனம் மாதிரி இருக்குது பூமி. அப்படியே நெருப்பு வச்சு கிழிச்சு வச்சா பற்றிட்டு எரியும். எப்படி காஞ்சி கிடக்கு பாருங்கள். இதில் தான் அவர் வாழையை வளர்த்துருக்கிறாரு. ஏன்னா நீரை உருவாக்கியிருக்கிறாரு. 40 ஏக்கரில் கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்கிறாரு இந்த வரப்பை உயர்த்தி. வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன என்ற உண்மையை இந்த தும்பலப்பட்டி கனகராஜ் தோட்டம் இருக்குது. தென்னை மரம் 80 மரம் செத்துது நாங்கள் வந்திருக்கும்போது முதல் முதல். ஆனால் தண்ணியே இல்லை, விலைக்கு வாங்கியும் தண்ணியை பாய்ச்ச முடியல. பாக்கி இருக்கிற மரத்துக்கு இருக்கிற தண்ணியை சொட்டு சொட்டாக விட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ எல்லா தென்னை மரமும் காய்ச்சி குலுங்குது. இதோ மாமரம் ஒரு 4 ஏக்கர் போட்டிருக்கிறாரு, மாதுளை போட்டிருக்கிறாரு, வாழை போட்டிருக்கிறாரு, எல்லாம் வருது. தமிழ்நாட்டில் முதல்ல நீரை உருவாக்கணுன்னா முதல்ல வரப்புகளை உயர்த்தணும். வரப்புகள் தான் நீரை உருவாக்குகின்றன, பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துகின்றன. நன்றி, வணக்கம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். வாழையினுடைய வருவாயை அவரை பேசி ஆடியோவாக அனுப்புவார். அவர் இருந்தால் பதிவு எடுத்தால் சிறப்பாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் அவரோட பேசலாம். தேவைப்படும் நண்பர்கள் குழுவில் 50 ரூபாய் வீதம் இருக்கிற வாழைக்கன்றுகள் ரகத்தை உங்களுக்கு வேணுங்கிறத பதிவேற்றம் பண்ணுங்கள். ஓய்வு கிடைக்கும்போது அவர் உங்களோட தொடர்பு கொண்டுட்டு தொடர்பு எண்ணையும் போடுங்க. பார்சல் போங்க, அருகில் உள்ள பார்சல் சர்வீஸையும் போடுங்க. உங்களுடைய இடத்துக்கு வாழைக்கன்றுகள் வரும். ஓய்வு கிடைக்கும்போது, ஆட்கள் கிடைக்கும்போது பேத்து அனுப்புவார். சரி, ஆட்கள் கூலி உங்களுக்கு தெரிஞ்சது தான். நன்றி, வணக்கம்.